கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளின் ஒவ்வொரு செயல்களையும் ஆசிர்வதியும். தேவ அன்னையினுடைய பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் நாங்கள் இன்று செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் ஆண்டவரே உம்மை அனுபவிக்கிறவர்களாக, உம்மை வெளிப்படுத்துகிற உமது அன்பு சீடர்களாக வாழச் செய்தருளும். தந்தையே இறைவா, நன்மைகள் பலவற்றை நாடி தேடிச் செய்யவும், தீமையிலிருந்து நாங்கள் விலகி வாழவும், பாவ நாட்டங்களுக்குரிய செயல்களிலிருந்து ஆண்டவரே உம் வானத்தூதர்களின் வழியாக நீர் எங்களை பாதுகாத்தருளும். உமது இரக்கத்தினாலும் கருணையினாலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமது அன்பை சுவைக்க, உமது அருளில் வாழ, உமது ஆசீரின் சாட்சிகளாக இருக்க வரம் தாரும். ஆமீன்.